வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரியனின் ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் என அழைக்கப்படுகிறது. முழு சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா? சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு? ஏப்ரல் 8ஆம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்குகிறது. இந்த கிரகணத்தின் உச்சம் இரவு 11:47 மணிக்கு நிகழ்கிறது. கிரகணம் நள்ளிரவில் 2:22 மணிக்கு முடிகிறது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுவதால் இந்தியாவில் பார்க்க முடியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில், வடக்கு பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக், ஐரோப்பிய மேற்கு நாடுகளிலும் இந்த கிரகணம் பார்க்க முடியும். முழு சூரிய கிரகணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக பள்ளிகளை மூடுவதாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.